Welcome to Nandhus view channels. எல்லோரும் சூப்பராக இருக்கீங்களா? ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு என்ன சொல்கிறதுனா, மனசுக்கு திருப்தி தர ஒரு சூப்பரான ஒரு இடம்னே சொல்லலாம். அது வந்து நான் இது வரைக்கும் இந்த சாமியை நான் பார்த்ததே இல்லை, ஃபோட்டோவில் மட்டும்தான் பார்த்துருக்கேன். என்ன சாமின்னு பார்க்குறீங்களா, கேட்குறீங்களா? எஸ், வாராகி அம்மன் கோயிலுக்கு தான் வந்துட்டுருக்கோம். அன்னை ஸ்ரீ அருள்மிகு வாராகி அம்மன் கோவில் தரிசனம் பார்க்குறதுக்கு தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். உண்மையாகவே அதுக்கு ஆயிரம் கண்கள் வேணும். இந்த கோயில் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கைக்கு கொஞ்சம் பக்கத்தில், புதுக்கோட்டையிலேருந்து ஒன்றரை மணி நேரம் ட்ராவலுங்க. உண்மையாகவே சத்யா மேம், எங்கள் பிரின்ஸிபல் மேம் தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. Because அவங்க எப்போவுமே பஞ்சமி அப்போது இந்த கோயிலுக்கு வருவாங்க. அவங்களுக்கு வராகி அம்மனும் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க மூலிமா நான் இந்த தரிசனம் பார்க்க போகிறேன். ரொம்ப மனசு ரொம்ப படப்படன்னு இருக்குது. Because Varahi அம்மன் வந்து இதுவரைக்கும் பார்த்ததே இல்லை. அவங்களோட அருள் எப்போவுமே எல்லாத்துக்குமே கிடைக்கணும்னு நான் ப்ரே பண்ண போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அது இதான் என்ட்ரன்ஸ். இங்கே வந்து பாம்பாட்டி சித்தர் வந்து இந்த கோயிலில் இருப்பாங்க. அதான் நீங்கள் போர்டு என்ட்ரன்ஸில் பார்த்துருப்பீங்க. அன்னை அருள்மிகு ஸ்ரீ வாராகி அம்மன் தான். இங்கே என்னென்ன சாமியெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். ஸோ என்ட்ரன்ஸில் வந்து ஒரு வீடு இந்த மாதிரிலாம் இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா லாங் டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா அம்மிக்கல்லெல்லாம் வச்சுட்டு மஞ்சள் மாதிரி இருந்துச்சு. ஸோ நம்ம அதை லேட்டராக பார்க்கலாம், உள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இங்கே வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. Because சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. அங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா புத்து அந்த மாதிரிலாம் வச்சு ஒரு பெரிய புத்து இருந்தது. அதுக்கு வந்து அவங்க சாமி கும்பிட்டு அபிஷேகம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ராகு கேது அவங்களுக்கு பரிகாரத்துக்கு நீங்க இங்க சாமி கும்பிட்டு விளக்கு போடலாம்.
ஒரு ஆகுக்கு
இன்னைக்கு ராகு கேது பேச்சு இப்ப அதுக்காக பூஜை நடக்குது.
சரி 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 சரி. குரு பயிற்சி அப்படின்னாங்க. சரி, நல்லா சாமி கும்பிட்டுச்சு. அம்மா அம்மன், நம்ம வாராகி அம்மன் தாயே, உன்னை பார்க்க உங்க உங்களை பார்க்க ஆயிரம் கண்ணு வேணும் எல்லாத்துக்கும். எல்லோரும் சூப்பராக இருக்கணும், நல்லா சந்தோஷமாக இருக்கணும், எல்லா ஒரு செல்வங்களும் பெற்று நோய் நொடி இல்லாமல் எல்லாருமே வாழணும்னு எல்லா நம்பி வியூவர்ஸ் எல்லாம் மெசேஜ் பண்ணுற எல்லாத்துக்கும் நான் வந்து நல்லா ப்ரே பண்ணிட்டேன். கவலைப்படாதீங்க. வராகி சம் நல்லா இருக்காங்கல்ல. இந்த இங்கே வந்து பஞ்சமி அன்னைக்கு சூப்பராக அலங்காரம் பண்ணுவாங்களாம். அந்த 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 மூக்கு பார்த்து அந்த பார்ட் மட்டும் அவங்க தனியாக நீரில் இருக்கிற மாதிரி சிகப்பில் இல்லாட்டி வந்து நீளத்தில் அந்த மாதிரி தான் அவங்க அலங்காரம் பண்ணுவாங்களாம். பஞ்சமி அன்னைக்கு நான் கண்டிப்பாக வரலான்ட்டு இருக்கேன்.
இந்த சாமி வந்து பார்த்திங்கன்னா துர்க்கை அம்மன். அதாவது இந்த பின்னாடி கட்டிட்டு இருக்காங்க கட்டிடம், இதெல்லாம் அங்கே பிளேஸ் பண்ண போகிறாங்க. சிவன் அந்த பேஸ்பர் பார்ட் மட்டும் கட்டியிருக்காங்க. நந்தி ஸோ இதெல்லாம் பண்ணி பெயிண்ட் பண்ணலை. இவங்க வந்து பார்த்திங்கன்னா பாலாம்பியா அப்படின்னு சொன்னாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்களை நான் பார்த்துருக்கேன், இந்த சாமியை நான் பார்த்துருக்கேன். பிரித்திங்கியா அப்படின்னு சொன்னாங்க. உண்மையாகவே சூப்பராக இருந்தது. இந்த சாமியெல்லாம் அந்த சைடு வந்து பெயிண்ட் பண்ணி சூப்பராக கும்பாபிஷேகம் பண்ணி ப்ளே வைக்க போகிறாங்க. ஸோ நல்லா இருந்தது. சுற்றி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து என்னென்னா முக்கியமாக டவுனில் அந்த மாதிரி இல்லை, ஃபுல்லாக வந்து தோ என்ன சொல்கிறதுனா தோட்டம், நல்ல சவுண்டே இல்லாமல் ஒரு நல்ல ஒரு கிராமத்து சைடில் இருந்துச்சு. இவங்க சப்த கன்னிகள். இந்த வந்து அஞ்சாவது கன்னியாக நம்ம வாராகி அம்மன் இருக்காங்க. மொத்தம் ஏழு கன்னிகள் இருந்தாங்க. பாம்பாட்டி சித்தர், அங் அதான் சொன்னேன் இல்லையா, பாம்பாட்டி சித்தர் வந்து இங்கே இருக்காங்க. இவ அதாவது பார்க்கவே உண்மையாகவே நான் இந்த மாதிரி சாமியெல்லாம் நான் பார்த்ததே இல்லை. உண்மையாகவே புல்லரிச்சு கூஸ் பம்ப் ஆயிடுச்சு. ஒரு பெரிய சாமியெல்லாம் பார்த்தா எப்படி இருக்கும். அந்த இடத்துல இவங்க டேட்டெல்லாம் மென்ஷனும் பண்ணியிருந்தாங்க. பஞ்சமதி, பிரதோஷம், பௌர்ணமி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு கொஞ்சம் பார்த்திங்கன்னா சிவன் இருந்தாங்க, முருகன், விநாயகர், ஸோ வந்து எல்லா சாமியும் இருந்தாங்க.
முருகன், ஆத்மநாதேஸ்வர்.
ஆத்மநாதேஸ்வரர். அப்படியே நம்ம கடைசியில் வந்துட்டு ஃபைனலாக நல்லா நான் ஒரு ட்ரிப் சாமி கும்பிட்டுக்கலாம் விழுந்துருந்துச்சுன்னு சொல்லிட்டு நல்லா ப்ரே பண்ணிக்கிட்டேன். ஸோ மக்களே, உங்களுக்காகவும் நல்லா நான் ப்ரே பண்ணிட்டேன். எல்லாருமே நலத்தோட சுகத்தோடு இருக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு, சரி நம்ம அப்படியே நம்ம என்ட்ரன்ஸில் வந்து என்னமோ அந்த மஞ்சள் மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலான்ட்டு வந்தோம். பார்த்தா இங்கே என்ன சொன்னாங்கன்னா, நம்ம வேண்டிக்கிட்டு நம்ம மஞ்சள் அரைச்சி அவங்களே விற்பாங்களாம். அந்த பஞ்சமணிக்கு அமாவாசை விசேஷம் அன்னைக்கு எல்லாம் டோக்கன் வாங்கி அரைச்சி அம்மனுக்கு கொடுத்தா அவங்க வந்து அம்மனுக்கு நல்லா மஞ்சள்னாலே அபிஷேகம் பண்ணி நம்மளுக்கு நல்லா பூசுவாங்களாம். உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு பார்க்க. ஸோ நம்மளும் நம்ம வரணும்னு நான் நினச்சிக்கிட்டேன்.
நாங்கள் புதுக்கோட்டை.
அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்போ அவங்க கேட்டாங்க, எப்படி வந்தீங்க நீங்கள் இந்த இடத்துக்கு அப்படின்னு சொல்லிலாம் கேட்டிருந்தாங்க.
சாமி கும்பிட்டுக்க வந்தோம்.
இதுக்காகவே வந்தீங்களா சாமி கும்பிடாவே?
எங்கள் அவங்க எப்பவுமே பஞ்சமி பஞ்சமிக்கு வருவாங்க.
ஆமாங்க, புதுக்கோட்டையிலேருந்தே சாமி கும்பிடாக தான் வந்தோம் அப்படின்ட்டுலாம் சொன்னோம்.
நான் அதனால் சரி இப்போ அவங்க வர முடியாது அன்னைக்கு, அதனால சரி இப்போ வந்து சாமி கும்பிட்டு போகலான்ட்டு வந்தோம்.
அதுக்கப்புறம் இந்த ஏரியாவில் அவுட்டர் ஏரியாவில் வந்து என்ன இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம்னா பில்டிங் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த பில்டிங் அந்த கட்டி பாதியோட நிற்குது. அந்த மாதிரி அந்த மூணு சாமி வைக்கிற மாதிரி கட்டிடம் கட்டியிருந்தாங்க. Thank you Sathya ma'am, finally உங்களுக்கு thank you சொல்கிறேன். Because உங்களால் இல்லை முடியும் இல்லைன்னா நான் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்க முடியாது, அம்மனை தரிசனம் பண்ணியிருக்க முடியாது. உண்மையாகவே எல்லாத்துக்கும் அம்மன் தை வாராகி அம்மன் தை பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you all for you வாட்சிங். ஸ்ரீ வாராகி அம்மன் துணை.